நாம எல்லாருக்குமே தெரியும், இந்த பிக் பாஸ் சீசன் 8 மத்த சீசன் மட்டும் இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இருக்குப்பா. கான்செப்டா இருக்கட்டும், போட்டியாளர்களுடைய பிஹேவியரா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்கள் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அதுவும் ஹோஸ்டோட ரியாக்ஷன்லாம் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 8 ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்த தர்ஷா குப்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் நான் யாருங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக போனேன். ஆனா லாஸ்ட் வீக் தான் ரொம்ப நல்லா ப்ளே பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்குள்ள முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி என்னை வெளியில அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு இன்டர்வியூல. அண்ட் அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழைய ஹோஸ்ட் மாதிரி இல்லாம விஜய் சேதுபதி அவர்கள் வீக்லி ட்வைஸ் வரும்போது யாரையுமே பேச விடுறது இல்ல, நோஸ் கட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருமே இந்த ஷோ பார்த்துட்டு விஜய் சேதுபதி அவர்கள் கொஞ்சம் ரூடா தான் நடந்துக்கிறாரு, யாரையுமே பேச விடுறது இல்ல, பேசினாலும் மொக்கு கொடுக்குறாரு, அவர்கிட்ட பேசுறதுக்கே கொஞ்சம் யோசிச்சுதான் பேசணும் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாரு அப்படின்னு எல்லாம் கமெண்ட் கொடுத்துட்டு வராங்க. அண்ட் இந்த பிக் பாஸ் ஷோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க விஜய் சேதுபதி அவருடைய ஹோஸ்டிங் எப்படி இருக்கு? மொத வாரமே மிரட்டி விட்டுட்டாரு, அதுதான் இப்ப வரைக்கும் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.